ஏணியாகி என்னை உயர்த்திய உத்தம தெய்வமே நீ மனிதசாமியே. நான் கோவிலில் காணாத நடமாடும் சாமி ஆனாய். குப்பை தொட்டியிலே குப்பையாய் கிடந்தேன் அன்று. நீ தொட்டிலிட்டு என்னை மாணிக்கமாக்கி தாலாட்டினாய் மாளிகையிலே. கண்காணாத தொலைவில் சென்றாள் அனாதையாக்கிய அன்னை. கண் கண்ட தெய்வமாய் வந்து என்னை நீ வளர்த்தாய். சருகான அன்று எனக்கு மெருகூட்டி கௌரவ மேடையில் ஏற்றினாய். கல்வி பார்வை தந்து வாழ்வின் வழிகாட்டினாய். உத்தியோகத்தில் சிகரம் தொட வைத்தாய். தகரமாய் துருப்பிடித்தேன் அன்று. தங்கச் சிலையாய் தத்தெடுத்து எனக்கு ராஜமகுடம் சூட்டினாய். ஏழு ஜென்மத்திலும் கரையேற முடியாத கடன் எனும் கடலே உனக்கு நான் பட்ட நன்றிக் கடன்.